வணக்கம் நண்பர்களே, welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நாளை காலையிலே கொடுத்த நம்ம கண்டிப்பாக ஏழாம் நம்பர் நாலாம் நம்பர் கண்டிப்பாக அடுத்த வரும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருந்தோம். அது நமக்கு ஒரு அருமையான வின்னிங் இருந்துச்சு. யாராவது லைவு பார்க்காம இருந்தால் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் எடுத்துருக்கலாம். அதில் ஏழு நாலு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது. பேட்டர்ன்லேயும் அதான் வரப்போகுது, நம்ம All board நம்பர்லேயும் அதான் வரப்போகுதுங்கிறது நம்ம ரெண்டையுமே தெளிவாக சொல்லியிருந்தோம். ஜெயிச்சு கண்டிப்பாக போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சூப்பரான வின்னிங் ஜெயிச்சிருக்கலாம். அருமையான ஒரு மெத்தடு. நேற்று கோட்டை விட்டுட்டாங்கிறக்கா இன்றைக்கி நம்ம கோட்டை விட்டுறதுக்கு தயாராக இல்லை. அதனால் நம்ம ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தோம், இது மாதிரி தான் வரும், வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம் நம்பர்னு சொல்லி கொடுத்தோம். அதே மாதிரி தான் நமக்கு சொன்ன மாதிரி ஏழாம் நம்பர் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. நல்ல வின்னிங், நான் எதிர்பார்த்த நம்பர். அதுலேயும் குறிப்பாக நேற்றே சொல்லிட்டேன், யாருக்கெல்லாம் சி போர்டு நாலாம் நம்பர் வருது அப்படின்னு எதிர்பார்க்குறீங்களோ தாராளமாக போடுங்க, வரும், கட்டாயமாக வரும், நூறு சதவீதம் வருங்கிறத நேற்றே நம்ம சி போர்டு நாலுங்கிறத நம்ம முதல்ல மென்ஷன் பண்ணி சொல்லிட்டோம். யாராவது பாருங்கள், அது வந்திருந்து எடுத்துங்க. அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்கிறது நம்ம என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக இருந்துச்சு. கண்டிப்பாக மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம். இன்றைக்கி ஃபுல்லாகவே நமக்கு ஏழு நாலு தான் நமக்கு சூப்பராக மேட்ச் ஆகிருந்து. ஒரு நல்ல வின்னிங்கு, அருமையான ஒரு வின்னிங்கு. கண்டிப்பாக போட்டிருந்தீங்கன்னா ஒரு அருமையான மெத்தடில் நல்லா அருமை. நான் சொல்லி தான் கொடுத்தேன். ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழு நாளுக்கான பெனிஃபிட்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இருபத்தி ஆறாம் தேதி லைவ்லேயும் நான் சொன்னோம். அதே மாதிரி நமக்கு இதுலேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தேன், ஏழு நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. குறிப்பாக நாலாம் நம்பர் சி போர்டில் ரொம்ப கன்ஃபார்ம், அதுதான் வரப்போகுது, வேறு எதுவும் வராதுங்கிறதையும் நம்ம மென்ஷன் பண்ணி சொல்லலாம். அதே மாதிரி தான் நமக்கு நடந்திருக்கு ஒரு நல்ல வின்னிங் தான். சரியா? அதே மாதிரி நாளைக்கு இன்றைக்கி தனலட்சுமியோட ட்ராவில் நமக்கு நேற்று ஓட்டு அடிச்சிட்டோம், நமக்கு இன்றைக்கி எடுத்துட்டோம். சரி, அதே மாதிரி இதில் நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் வரப்போகுது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஏதாவது பேட்டர்ன் வைஸாக மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத ஒரு அலாசு அலாசிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுக்கலாம். சரியா? இப்போ வந்து நமக்கு இங்கே வந்து ஆறாம் நம்பர் கிடச்சிருக்கு, நாலாம் நம்பர் கிடச்சிருக்கு, நாலாம் நம்பர் கிடச்சிருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது ஆறு நாலு நாலுன்னு கிடச்சி. அதே மாதிரி இந்த இடத்துலையும் திரும்ப நமக்கு ஒன்பது ஆறு நாலு நாலுன்னு கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு மூணு நாலு டைம், நாலாம் நம்பர் வந்து மூணு டைம் கிடச்சிருக்கு. ஒன்று எழுபது எழுபத்தி நாலு எழுநூற்றி நாற்பத்தி நாலு மூணு டைம் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக நாலாம் நம்பர் நாளைக்கும் வரக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அது ஏதாவது உங்களுக்கு கணக்கில் இருக்காங்கிறதையும் பார்த்துங்க. அது பேட்டர்ன் வைஸாக மேட்ச் ஆகிறக்கு வாய்ப்பு இருக்குது, அது மாதிரி இருக்கான்றதையும் பாருங்கள். அடுத்து நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல டிரையல் நம்பர் பார்த்தலாம். இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன கொடுத்தாங்கன்னா நூற்றி அறுபத்தி ரெண்டு ட்ரையல் நம்பர். ஏன் இதான் நமக்கு அடிக்கப்பட்ட நம்பராக இருக்குது. அதையும் பேச வச்சு நம்ம கொண்டு வரோம். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் karunya plus, karunya ப்ளஸ்ஸாக போன வாரமே நமக்கு சூப்பராக நம்பர் கொடுத்தாங்க. அது மாதிரி இந்த வாரம் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. போன வாரம் karunya ப்ளஸில் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா முந்நூற்றி எழுபதுன்னு கொடுத்தாங்க. மூணு ஏழு ஜீரோ நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். அதுலேயும் நமக்கு ஒரு ஃபுல் வின்னிங் அடிச்சிருந்தோம். போன வாட்டி நமக்கு முந்நூற்றி எழுபது சூப்பராக வந்துச்சு. மூணு ஏழு ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தா வந்துருச்சு. அதே மாதிரி இந்த ட்ராவிலையும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அது என்னங்கிறதையும் பார்த்துருவோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அது என்னங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி டியர் வந்து நீங்கள் யாராவது போடுற மாதிரி இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக நம்முடைய இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக நம்ம அங்கேருந்து நிறைய வின்னிங்ஸ் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல வின்னிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? நம்ம இதில் இல்லைன்னா அதில் ட்ரை பண்ணுவோங்கிறதுனால தான் சொல்கிறேன். சரிங்களா? என்னால் முடியும் ட்ரை பண்ணி உங்களுக்கு வின்னிங் எடுத்து கொடுக்குறதுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேங்கிறத நான் சொல்கிறேன். சரியா? இருக்குதுன்னா நீங்கள் கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணலாம். அதே மாதிரி இன்றைக்கி ட்ரா நம்பரை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது டபுள்ஸ் இருக்குது. அதுபோக நமக்கு ஏழ்நூற்றி நாற்பத்தி நாலு நமக்கு இன்றைக்கி நேற்றே நம்ம என்ன சொன்னோம், நேற்று யாராவது தமிழில் பார்க்காம இருந்தால் பாருங்கள், கண்டிப்பாக டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கலாங்கிறத எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் இருந்துச்சு. நல்ல வின்னிங் தான். சரிங்க. அதே மாதிரி இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா கொண்டு வரோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரியா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி ரெண்டு, அதே மாதிரி முந்நூற்றி எழுபது, ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, எழுநூற்றி நாற்பத்தி நாலு. எழுநூற்றி நாற்பத்தி நாலுங்கும்போது டபுள்ஸு, ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுங்கும்போது அதுவும் டபுள்ஸாக இருக்குது. கண்டிப்பாக நாளைக்கும் ஓரளவுக்கு டபுள்ஸ் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சும்மாவே உங்களுக்கு வந்து karunya plus டபுள்ஸுக்கான வாய்ப்பு கொடுப்பாங்க. அதில் ட்ரா நம்பரே டபுள்ஸாக இருக்குது. இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் டபுள்ஸாக இருக்குது. அது மாதிரி ஏதாவது டபுள்ஸ் வைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருந்தாலும் இருக்கலாம். நாளைக்கு யாருக்காச்சும் உங்கள் கணக்கில் வருதுன்னா பாருங்கள். எனக்கு டபுள்ஸ் வருதோ இல்லையோ, நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் கன்ஃபார்மாகவே வருது, அதில் மாற்றம் இல்லை. அது மாதிரி ஏதாவது கன்ஃபார்மாக உங்களுக்கு நம்பர் வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். எனக்கும் இதில் நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் கன்ஃபார்மாக அதே இடத்துல வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. அந்த வகையில் நாலாம் நம்பர் கொடுத்துருக்கோம் இல்லையா, நாலாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற கணக்கில் நம்ம கொண்டு வரோம். யாருக்காச்சும் நாலாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது போக நமக்கு இன்னும் என்னென்ன நம்பர்கள் பேட்டர்னில் வருது அப்படிங்கிறது நாளைக்கு லைவில் பார்த்தலாம். இன்னும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி லைவில் நாளைக்கு என்னங்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ஏ போர்டு என்ன வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே எழுதிக்கிறோம். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நமக்கு ஏழுக்கு நாலு, நாலு நம்பர் தான் எனக்கு முதல்ல வருது. யாருக்காச்சும் நாலு நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். எனக்கு ஏ போர்டில் நாலாம் நம்பர் வரணும் அப்படிங்கிற கணக்கில் தான் கொண்டு சொல்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ஏழாம் நம்பருக்கு ஆறாம் நம்பருக்கு நாலாம் நம்பருங்கிறது நமக்கு பெனிஃபிட்டாக கிடைக்கும். உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். நாலாம் நம்பர் ரொம்பவுமே பெனிஃபிட்டாக வரும் நாளைக்கு. யாருக்காச்சும் ரிஸ்க் எடுத்துங்க. அடுத்து நமக்கு ஏ போர்டு நாலு அப்படிங்கிறது எதிர்பார்க்குறோம். அது போக ப்ளஸ் மூணாம் நம்பர். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எதுக்காக கொடுக்குறேன் அப்படின்னா, மூணாம் நம்பர் வந்து ஏழுக்கு மூணு அப்படிங்கிற பேட்டர்ன் எனக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. ஏழாம் நம்பருக்கு உங்களுக்கு மூணாம் நம்பர் வருதா மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணலாம். வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். சரிங்களா? நாலுக்கு ஏழு, அதாவது நாலாம் நம்பர் வந்தால் ஏழாம் நம்பர், நாலாம் நம்பர் ஏழாம் நம்பர் வந்தால் நாலாம் நம்பர், ஏழாம் நம்பர் வந்தால் மூணாம் நம்பர். இந்த ரெண்டு நம்பருக்குமான ஸோ ஸ்ட்ராங்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் நமக்கு கிடைக்கிறதுனால தான் அது கொடுக்குறோம். இருக்கான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். எனக்கும் நாலு மூணு அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்பெஷலாக வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பார்ப்போம்.
ஓரளவுக்கு நமக்கு இந்த ட்ரா நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் அப்படி தான் காமிக்குது. நாலு நாலாம் நம்பருக்கு, ஏழாம் நம்பருக்கு நாலாம் நம்பர், ஏழாம் நம்பருக்கு மூணாம் நம்பர், ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்பெஷல் தான். நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஆல் போர்டில் வந்து நமக்கு பர்டிகுலராக ஒரு சில நம்பர்கள் கொடுக்குறோம். அந்த நம்பர் கட்டாயம் வந்தே தீரும், மிஸ் ஆகாது. சரி, அதை நமக்கு ஈஸியாக எடுக்கலாம். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு இன்றைக்கி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்ச நம்பர் வந்து ஒன்றாம் நம்பர் கிடச்சிருக்கு. ஒன்றாம் நம்பர் எதுவும் உங்கள் கணக்கில் வருதாங்க? நாலுக்கு ஒன்று தான் வரணும். நாலு நாலு ஒன்று அப்படின்னு மேட்ச் ஆகலாம். எனக்கு அப்படி தான் காமிக்குது. ஏன்னா ஏற்கனவே வந்து நமக்கு வந்து ஒன்றாம் நம்பருக்கு நாலு நம்பர், நாலு நம்பருக்கு ஒன்றாம் நம்பருங்கிற நம்பர் வரணும். அதே மாதிரி தான் நமக்கு இந்த ட்ரா காமிக்குது. ஏன்னா ஆறுக்கு நாலுன்னு கிடச்சிருக்கு இல்லையா, அந்த கணக்கில் தான் நம்ம திரும்ப ஒன்றாம் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் அது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு ஒன்றாம் நம்பர் மேலே கொஞ்சம் அதிகமான டவுட் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டில் இருக்கக்கூடிய நம்பர் தான். ஏன்னா அதிகமான பெண்டிங் நம்பர் இந்த மாதத்தில் வந்து நமக்கு எப்போ வந்துச்சு பாருங்கள், இங்கே வந்திருக்கா, இதுக்கப்புறம் நமக்கு வரவே இல்லைங்க பாருங்கள். தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஆறாம் தேதி வந்துச்சு, அதுக்கப்புறம் இன்னும் வரவே இல்லை. அப்போ அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது ஒன்றாம் நம்பர். அப்போ ஒன்றாம் நம்பருக்கான கண்டிப்பான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், வாய்ப்பு இருக்குது. சரி, அடுத்து நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பருக்கான சோர்ஸ். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நாலுக்கு, அதாவது ஏ போர்டு நாலு மூணு, பி போர்டு ஒன்று எட்டுங்கிற அந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்கும். உங்கள் கணக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். மெயினாக நம்ம நான் எடுக்க போகிற நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு சி போர்டு. சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் வந்து நமக்கு ஆறாம் நம்பருக்கான சோர்ஸ். ஆறாம் நம்பர்னால் நமக்கு மறுபடியும் ஆறாம் நம்பர் வருதா அப்படின்னு கேட்டால் ஆமாம். ஏன்னா ஏற்கனவே வந்து நாலு ஆறு நாலு ஆறுன்னு கொடுத்தாங்க இல்லையா, அதே நம்பரை திரும்ப நமக்கு அப்படியே மாற்றி கூட நமக்கு என்ன பண்ணுவாங்க, ஆறுக்கு நாலு நாலுக்கு ஆறுங்கிற நம்பர் திரும்ப கொடுக்குறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அது இல்லை இல்லை மறுக்கவே முடியாது. ஆறாம் நம்பருக்கான சோர்ஸ் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பலமாக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதான் சொல்ல முடியும், எனக்கு ஆல் போர்டில் ஒரு பத்து நேற்று சொன்ன மாதிரி தான் இன்றைக்கி சொல்கிறேன். நேற்று ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆல் போர்டில் எது வருதோ இல்லைங்க இதை தாண்டி வராது அப்படிங்கிற நம்பர் சொன்னோம். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ஆல் போர்டில் ஒரு சில நம்பர்கள் இதை தாண்டி வராதுங்கிற மாதிரி நம்பர்கள் இருக்குது. அந்த நம்பரை பேஸை வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக அது நமக்கு இன்றைக்கி வெண்ணிங் அடிக்கும், அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. karunya ப்ளஸில் நமக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் இதுதான் எனக்கு வரணும். ஆனால் அஞ்சாம் நம்பரை காணுமாங்க அப்படின்னா அஞ்சாம் நம்பர்லாம் என்னோடய கணக்கில் வந்து சி போர்டில் தான் அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. சி போர்டில் தான் எனக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு திட்டா இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்புகள் தான் இருக்குதே தவிர கம்மியாக வராது. பெஸ்ட்டான ஒரு நம்பராக தான் நான் கொடுக்குறேன். ஏன்னா இன்றைக்கி பொறுத்த நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் வந்து ஏழுக்கு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஏழுக்கு மூணுங்கிறது இந்த மாதம் நமக்கு நிறைய அடிக்கிறாங்க. அதை கனெக்ட் பண்ணி ஏழுக்கு மூணுங்கிற நம்பர் கொடுக்குறோம். அடுத்து வந்து இவன் ஒன்றாம் நம்பர் நாலுக்கு ஒன்றுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக. அது போக பெண்டிங் நம்பரும் கூட ப்ளஸ் நம்ம கணக்கு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன்னா இன்றைக்கி வந்து நூற்றி அறுபத்தி ரெண்டுங்கிறது ட்ரையல் நம்பராக கொடுத்துருக்காங்க இல்லையா, நூற்றி அறுபத்தி ரெண்டு. எனக்கு என்னை கேட்டாக்க நான் என்ன சொல்கிறேன்னா இங்கே பாருங்கள், இதில் வந்து இந்த ஒன்றாம் நம்பருக்கான சாத்தியக்கூறும் ஆறாம் நம்பருக்கான சாத்தியக்கூறும் சேர்த்தே தான் இருக்குது. நூற்றி அறுபத் நூற்றி அறுபதுன்னு ஆடலாம் சரிங்களா. ஒன்று ஆறுங்கிறத அப்படியே வைக்கலாம். எனக்கு வந்தால் நானூற்றி அறுபத்தி நாலு, நானூற்றி பதினாறு, அறுநூற்றி பதினாலு இந்த மாதிரியான நம்பர்கள் தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது நாளைக்கு.
யாருக்காச்சும் அந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. எனக்கும் அது கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, ரொம்பவே ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது. பார்க்கலாம். நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரை மட்டும்தான் நம்ம இங்கே ஃபேக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். கொண்டு வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபேஸ் பண்ணி கொண்டு வந்திருக்கோம், வேறு எதுவும் கொண்டு வரல. சரி, அப்போ நமக்கு இதில் இன்னொரு விஷயம், நான் ரெண்டாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் கொஞ்சம் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இதில் நாளைக்கு வரக்கூடிய நம்பர் ரொம்ப ரொம்ப சிம்பிள். நாலாம் நம்பர் கண்டிப்பாக இடத்துல வரணும், மிஸ் ஆகாது. ஆறாம் நம்பர் வரணும், எட்டாம் நம்பர் வரணும். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப இது கொஞ்சம் பெனிஃபிட்டாக வருது. ஆறு நாலு எட்டுங்கிறது கொஞ்சம் ஸ்பெஷல் கேட்டகரி தான், அதில் மாற்றமே இல்லை. கண்டிப்பாக இது ஆடாமல் விட மாட்டாங்க அப்படிங்கிற கணக்கில் நான் கொண்டு வரேன். இதை தாண்டி வருது அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்து அந்த அஞ்சாம் நம்பர் கொண்டு வரலாம், அவ்வளோதான். அதை தாண்டி நாளைக்கு வரவே வராது. நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நேற்று அதை தான் சொன்னோம், அதே மாதிரி தான் இன்றைக்கும் சொல்கிறேன், இதை தாண்டி வராதுன்னு. அதே மாதிரி நாற்பத்தி ஆறு எண்பத்தி அஞ்சு இந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது நாளைக்கு. யாருக்காச்சும் வருதுன்னு பாருங்கள். இதில் ஏதாவது நீங்கள் ஸ்பெஷலாக ஏதாவது நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு பார்த்தா ஆறாம் நம்பர் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. சரியா? இப்போ எப்படி நீ இன்றைக்கி எப்படி சொன்னோம் ஏழாம் நம்பர் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு, அது மாதிரி ஆறாம் நம்பர் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. இதை தாண்டி அடுத்தபடியாக இன்னொரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னா எட்டாம் நம்பர். எனக்கு இது மாதிரி தான் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்கன்னா ஆறு ஒன்று ரொம்ப போட்டுக்கலாம். ஆறு ஒன்று போடுறவங்க போட்டு பார்க்கலாம். ரெண்டு போடுறது ஆறு ஒன்று, சி போர்டில் ஆறாம் நம்பர் போட்டு நான் ஆறு இல்லை ஒன்று ஆறுங்கிறத நீங்கள் திரும்ப மல்டிப்புளாக போட்டால் கூட நமக்கு நாளைக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா நான் எப்பயுமே ஒரு நம்பர் தான் கொடுப்பேன். ஆறாம் நம்பர் கொடுத்தா ஒன்றாம் நம்பர் கொடுக்க மாட்டேன், ஒன்றாம் நம்பர் கொடுத்தா ஆறாம் நம்பர் கொடுக்க மாட்டேன். அதனால் சொல்கிறேன், யாருக்காச்சும் இந்த ரெண்டு நம்பரில் இப்போ ஒன்றாம் நம்பர் வருது அப்படின்னா அதோடைய பவர் வச்சு நீங்கள் போட்டு பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கும். ஒன்றாம் நம்பர் நான் அதில் சேர்த்தே தான் கொடுத்துருக்கேன். இந்த ட்ராவலை எப்பயுமே வந்து அப்படி கொடுக்க மாட்டேன், இதில் சேர்த்து கொடுத்துருக்கேன் பார்த்தீங்கன்னா அது மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா? எனக்கு தெரிஞ்சது ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளேயே தான் வந்து விழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கு வருதுன்னு எடுங்க. அதே மாதிரி இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வின்னிங் வந்திருக்கும். சூப்பரான ஒரு வெற்றி கண்டிப்பாக இன்றைக்கி இருந்துச்சு, அதில் மாற்றம் இல்லை. கண்டிப்பாக நாளைக்கு ஒரு அருமையான வின்னிங் இருக்குது. நீங்கள் முயற்சி பண்ணி வின்னிங் எடுங்க. நான் அது போக All board நீங்கள் லைவுக்கு வாங்க. நீங்கள் எத்தனை பேர் இருந்தாலும் அத்தனை பேர் லைவுக்கு வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு என்ன நம்பர் வருது அப்படிங்கிறது நம்ம அழகாக மேட்ச் பண்ணி கொடுக்க முடியும். லைவுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு லாபம், லைவுக்கு வரலைன்னா உங்களுக்கு நஷ்டம் தான். ஏன்னா இன்னும் கூட நம்ம ஃபைனலிஸ்ட்டாக தான் கொண்டு வரோம். நீங்கள் லைவில் அதை நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக வரும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள்.